வணக்கம் மக்களே, welcome to Priyamani channel.
Welcome to Priya Muni channel.
இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நிறைய வந்து கொஸ்டின்ஸ், ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பேர் சொல்லியே நான் வந்து நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் ஆட்சேபனையும் கிடையாது. ஏன் அப்படின்னா யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியணும் இல்லையா? மொட்டையாக நான் சொன்னால் அப்புறம் நாங்கள்லாம் அப்படி சொல்லலை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. அதனால் பேர் சொல்லியே நான் சொல்லிடுறேன். உஷா தானுங்க.
ம்.
உஷா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எந்த வீடியோ அப்படின்னா, நான் வந்து படுத்திருந்தப்ப மாமா வந்து எனக்கு இந்த வீடியோ, இந்த ஃப்ராங்க் வீடியோ மாதிரி பண்ணார் இல்லைங்களா, அந்த வீடியோவில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் உக்காந்துட்டே வேலை செய்யலாமே, உனக்கு ரெண்டாவது குழந்தை தானே, எதுக்கு ஓவராக சீன் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க.
இன்னொரு சிஸ்டர் சும்மா நான் பேசணும்ல அதுக்கு.
வீட்டில் இருந்துட்டு உட்காந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி, என்ன வேலையெல்லாம் உட்காந்து செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லிடுங்க சிஸ்டர். ஏன் என்ன வேலை உட்காந்து செய்கிறது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? எங்கள் வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு வந்து உட்காந்து துவைக்கிறதுக்கு இட வசதி கிடையாது. பாத்ரூம்குள்ளே உட்காந்து தான் துணி துவைக்கணும். கழுவுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு தான் கழுவணும். ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் பேசுங்க, ஓகேங்களா? எனக்கு இப்போ தான் த்ரீ மந்த் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. த்ரீ மந்த் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, ஆக போகுது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபுல் கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஓகேங்களா? திருப்பியும் நான் இதை ஏன் வந்து நான் முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னா, ஃபுல் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுங்க, நெக்ஸ்ட் இருபத்தேழாம் தேதி ஸ்கேன் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடக்கிறதே பார்த்து நடங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து எந்த ஒர்க்குமே உண்மையாலுமே சொல்கிறேங்க, எந்த வேலையுமே செய்கிறதில்ல. டீ வைக்கிறதுலேருந்து காஃபி போடுறது எந்த ஒரு வேலையுமே நான் செய்கிறதில்ல. அதையும் தாண்டி நான் செய்ய போனேன் அப்படின்னா சமைச்சிடுவேன். ஒரு நாள் இன்னைக்கு நான் தான் சமைச்சு தட்டைப்பயிர் குழம்பு, சாப்பாடு, ரசம் செஞ்சாச்சு. செஞ்சு முடிச்சுட்டு நான் என்ன நிலமையில இருந்தேன்னு இவருக்கு தான் தெரியும். திட்டு வாங்கினேன், செஞ்சுட்டேன், சாப்பாடு வச்சுட்டாங்க, பருப்பு வேக வச்சுட்டாங்க. அதை தாளிச்சு விட்டு அந்த காயை வணக்கிட்டு ரசத்தை இறக்குறக்குள்ள என்ன நிலமையில இருந்தேன்னு இவருக்கு தான் தெரியும். ஓகேங்களா? உடனே உடனே வாந்தி வந்துருச்சு, உடனே தலை சுத்தல் வந்துருச்சு, தொப்புன்னு விழுந்துட்டேன்.
வாந்தி ஃபுல்லா அப்படி உடனே வாந்தி வந்து வாந்தி வந்து உடனே தலை சுத்தலை.
சத்தம் போட்டாரு. இதுக்கு தான் சொன்னேன், வீண் வீ என்ன வீராப்பா வந்து எதையும் செய்யாத, நான் செஞ்சாலும் மெதுவாக செஞ்சுட்டு நான் கிளம்பிக்கிறேன், நீ பண்ணாத அப்படின்னு சொன்னாரு.
என்ன செய்யறதுன்னு என்ன செய் எப்படி செய்யறதுன்னு கேட்டேன். உடனே வேகமாக எந்திரிச்சு போய் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால வந்த விளைவு தான். அதாவது நீங்கள் சொல்கிறது ஓகே, அவங்க பெட் ரெஸ்ட் சொல்ல ஃபஸ்ட்டு குழந்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி அவங்க கேர் பண்ணவே இல்லை. எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சாங்க. கூட கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் அவங்க வேலைக்கு வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ செகண்ட் பேபி ஒரே நிமிஷம்.
நீங்க சொல்றத பார்த்தா நான் சும்மா உட்காந்துக்கிட்டு இவரை வேலை வாங்குற மாதிரி இருக்கு.
இப்போ செகண்ட் பேபி இப்போ செகண்ட் பேபிக்கு அது ஏழு வருஷம் கேப் இருந்தனால என்னமோ உடம்பு உடம்பு சூழ்நிலை அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா இருபது வயசு, இப்போ இருபத்தேழு வயசு ஆகுது. கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம உடம்புல சில மாற்றங்கள் வரும். அதாவது வயசு ஆக ஆக நம்ம நம்மள அறியாம நம்ம உடம்புல என்ன மாற்றம் வரலாம். அது டாக்டர் சொன்னாங்க, ஏழு வருஷம் கேப் இருக்கிறதுனால கொஞ்சம் நீ கவனமாக தாம்மா இருக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா உனக்கு தெரிஞ்சிருக்காது, ஏழு வருஷம் கேப் ஆயிடுச்சு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னா. ஃபுல் வந்து கொஞ்சம் பெட் ரெஸ்ட் எடுங்க. குழந்தை வந்து ரொம்ப அந்த இந்த இது வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு மாதம் நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அப்போ அடுத்த ஸ்கேன் பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான டேப்லெட். அதனால தான் அவங்க வந்து உட்காந்து நான் அதே மாதிரி நான் அந்த வீடியோ எடுத்தது வந்தீங்கன்னா சும்மா ஃபன் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஆனால்
சும்மா என்னை வம்பிழுக்கிறதுக்காக எடுத்த ஒரு வீடியோ தான் அது. அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அதுலயே கடைசியிலேயே நான் சொல்லியிருப்பேன், சில விஷயங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இவர் ஏதோ இது பண்ண போக தான் அது வந்து இதாயிருச்சு. ஓகேங்களா?
அந்த வீடியோ அந்த
சும்மா ஜாலிக்காக பண்ண நினைச்சாங்க, நான் வந்து கொஞ்சம் அது இதாயிட்டேன்,
அந்த வீடியோவில் வந்து ஒரு சிலர் பொறுத்திருக்காங்க மனசில் இருக்கவங்க அப்படியே சொல்லிட்டீங்க ப்ரோ அப்படின்னு.
அதை நான் டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை நான் அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது. அப்படி நான் வீடியோ வச்சு உண்மையை சொன்னால் நேராகவே சொல்லியிருப்பேன், இப்படி பண்ணாத அப்படியே இதை பண்ணுனேன். அவனால் முடியலைங்கிறது தெரியும், முடியலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் நம்ம அப்படி பேசினா அது நல்லா இருக்காது இல்லையா? ஓகேவா? அதனால் இந்த உஷா சிஸ்டருக்கு வந்து அவங்க வந்து வேலை செய்யாமல் இல்லை, வேலை செய்வாங்க.
இத்தனை நாள் நான் கேட்டதும் இல்லை, ஓகேங்களா? இத்தனை நாள் நான் எனக்கு செய்யுங்க அப்படின்லாம் நான் கேட்டதெல்லாம் இல்லை. கல்யாணம் ஆகி எங்களுக்கு ஒம்பது வருஷம், நீ அந்த வந்தால் ஒம்பது வருஷம் ஆக போகுது. ஒரு தடவை கூட எனக்கு நீங்களே எல்லாமே பண்ணிக்கிங்க, என்னால் பண்ண முடியாதுன்னு நான் சொன்னதே இல்லை. எனக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நான் தான் அங்கே நின்று சமைப்பேன். ஓகேங்களா? சும்மாலாம் கிடையாது. என்னால் முடியலை, அதனால நான் செய்யலை. ஓகேவா உஷா சிஸ்டர்? இன்னொருத்தவங்க என்னது அவங்க பேர் என்ன,
தெரியலையே, அவங்க பேரே தெரியல. என்னமோ மோசமாக போட்டிருக்குது.
நிவி
மோசன் நவி நிவின் மோசன் மோருக்கு ஃபேஸில் மேக்கப் பாரு.
நிவின் மோசோ. ஃபேஸில் அந்த அந்த நான் படுத்திருந்தேன் இல்லையா, ஃபேஸில் மேக்கப் பாரு அப்படின்னு. என்னை என்னை இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா, இப்போ தான் நான் பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு வந்து உட்காந்துருக்கேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். இவர் திட்டி இவர் போயிட்டு பா வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு திட்டி தண்ணியை போட்டுவிட்டு எட்டு மணிங்கில குளி அப்படின்னு சொன்னா தான் நான் குளிப்பேன். ஏன்னா என்னால் முடியலை, படுத்தே தான் இருப்பேன். அப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு மூஞ்சி இப்படி இருக்குதுன்னு சத்தம் போடுவாருன்னு கம்மல் எடுத்து போட்டு, கம்மல் கூட போட மாட்டேன், கம்மல் போட்டு அப்பதான் பவுடர் அடிச்சுட்டு லைட்டாக லிப் பாம் போட்டு படுத்தேன். உடனே வீடியோ உடனே சொல்லிடுவீங்க, உடனே மேக்கப் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சிஸ்டர் நீங்கள் வேற இருக்கிற ரணங்களத்தில் உனக்கு ஒரு கிளுகிளுப்பான்னு நீங்கள் கேட்குறீங்க, தெரியுது எனக்கு. ஆனாலும் அந்த எவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா அந்த சிஸ்டருக்கு. அப்புறம் இவங்க பேர் என்ன,
யாஸ்மின் சிஸ்டர் அம்மா அப்பா பற்றி வீடியோ போடுங்க.
யாஸ்மின் சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, மூணாவது கொஸ்டின் யாஸ்மின் சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்கீங்க, உங்கள் அம்மா அப்பா பற்றி வீடியோ போடுங்க, வீடியோவில் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வீடியோ போடுங்க சிஸ்டர். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், சிஸ்டருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் லைவ்லேயும் சரி ஆல்மோஸ்ட் கமெண்ட்லேயும் எல்லோரும் கேட்குறத எல்லோரும் காமிக்கிறாங்க, நீங்கள் மட்டும் காமிக்கல, இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் காமிக்கிறீங்க, உங் உங்களோட காமிக்கலை. வரக்கு பிரியம் இல்லை. அதே மாதிரியே வந்து அவங்கள பற்றி பேசுறதுக்கும் அவங்களுக்கும் இதில் பிரியம் இல்லை, எங்களுக்கும் இதில் பிரியம் இல்லை. ஓகேங்களா? அவங்கள பற்றி அவங்களுக்கு பிடிக்காது.
நாங்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகேங்களா?
அப்புறம் நம்ம அவங்கள பற்றி எப்படி பேசுறது இதில்?
அவங்கள பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கும் விருப்பம் இல்லை.
இல்லை.
அவங்கள பற்றி இனிமேல் எந்த ஒரு வீடியோலையும் யாருமே சொல்கிறேன், எங்கள் பேரண்ட்ஸை பற்றி எதுவுமே கேட்காதீங்க, எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ஒரு பாசிட்டிவான கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, பையன்தான் பிறக்கும் பையன்தான் பிறக்கும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் டாக்டர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, அதெல்லாம் வந்து நிறைய சொல்லியிருந்தீங்க. ஓவர் சீன் போடுறீங்க. தியா தியா முருகனா
அதை விடு, நீ தயவு செஞ்சு அதை விட்டுரு, அதை விட்டுற சொல்லு. சீன் போடுறீங்கிறது எல்லாம் சொல்லு, அதை விட்டு அதை பேச. அது ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். விட்டுரு.
செகண்ட் பேபி பிளான் இல்லைன்னு சொன்னீங்க அண்ணா.
அது நான் போன வீடியோவிலே நான் பதில் சொல்லிட்டேன்,
அது போன வீடியோலயே சொல்லிட்டாங்க. போன வீடியோல நீங்கள் சொல்லியிருக்கிற வீடியோ கீழே தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அதில் சொல்லிட்டேன். அந்த வீடியோ வேணால் ரிப்பீட் பண்ணி பாருங்க ஏன்னு.
வீ க இன்னொரு ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்படித்தான் பண்ணுவாங்களா, யாராவது பண்ணியிருக்காங்களா, இல்லை இவங்க கீது பண்ணியிருக்காங்களா, பண்ணணுனால தான் வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியாது இந்த கமெண்ட்டு. இவங்க பேர் விஜின்னு நினைக்கிறேன்.
விஜய் ம் விஜய்
விஜய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து கண்டென்ட் எதுவும் கிடைக்கல அப்படிங்கறக்காக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க.
ஏன் கண்டென்ட்டுக்காக பிள்ளைய பெற்றுக்க முடியும்?
கண்டென்ட்டுக்காக பிள்ளைய பற்றி நாளைக்கு சாகிற வரைக்கும் நாங்கள் தான் அதை வளர்க்கணும். கண்டென்ட்டுக்காக எவனாவது ப்ரெக்னென்ட் ஆகணும். ஏங்க உண்மையாலுமே சொல்கிறேன், எட்டு வருஷம் எங்களுக்கு குழந்தை இருந்த ஏழு வருஷத்துல பாப்பா பிறந்து ஏழு வருஷத்துல எங்களுக்கு குழந்தையே வேண்டான்னு நாங்கள் மென்டாலிட்டியில இருந்து நாங்கள் எங்களையே மாற்றிக்கிட்டு எங்கள் பிள்ளைக்காக இன்னொரு குழந்தை வேணும், அந்த பிள்ளை நாளைக்கு தனியாக நின்றக்கூடாது அப்படிங்கறக்காக இன்னொரு இதை நாங்களே வந்து இது பண்ணி பண்ணுறோம்.
அது நான்லாம்
கண்டென்ட்டுக்காக நீ பண்ணுற, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா சீ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது புள்ள பெக்கறக்கு எனக்கு எதுக்கு அசிங்கம்னு நான் கேட்குறேன், சொல்லுங்க. யாருமே உலகத்துல ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிறது இல்லையா, மூணாவது குழந்தை, ஏன் அஞ்சாவது குழந்தை பெக்கிறவங்க வரைக்கும் இருக்காங்க. எனக்கு எதுக்கு நான் ரெண்டாவது குழந்தை பெத்து அசிங்கப்படணும் முதல்ல?
எங்கள் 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 தாத்தாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பிள்ளைகளாம்மா, ஒம்பது பேர் ஆமாம், ஆறு பொம்பளை பிள்ளைங்க, ஆமாம், மூணு பசங்க எங்கள் தாத்தாவுக்கெல்லாம்.
அதனால
சொல்கிறேன், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அதெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பம்.
கண்டென்ட்டுக்காக அப்படின்ட்டு வந்துட்டு எதுக்கு நீங்க சொல்றீங்க அப்படின்னு. சரி, நீங்க கண்டென்ட்டுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே நாங்கள் நிறைய கண்டென்ட் எடுத்துருக்கலாம்.
கண்டென்ட் எடுக்கிற நிலமையில எங்களை இருக்கேன்.
ஓகேங்களா?
இவ்வளோ வச்சு ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்க முடியாது.
உண்மையை சொல்றேன், ஏன் ஏன் பாட்டு வரல, ஏன் சரியா விளாக் வர மாட்டேங்குதுன்னு கேட்குறீங்க. உண்மையை சொல்கிறேன் பாருங்க, ப்ரெக்னென்ட் ஆனதுனால எங்களுக்கு என்னெல்லாம் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு.
ம் ம்
நான் வேலைக்கு போக முடியல. இந்த மனுஷன் மட்டும்தான் பத்து மணிக்கு மேலே வேலைக்கு போகிறாரு, அது வரைக்கும் என் கூட தான் இருக்குது.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரீசன் சரியா வேலைக்கு போக முடியல, நான் வேலைக்கே போக முடியல. ஓகேங்களா? சுத்தமாக என்னால் வீடியோவுக்கு கோஆப்ரேஷன் பண்ணவே முடியல. ஏன் பாட்டு வீடியோ வர்றதில்லைன்னு கேட்குறீங்களா? சேலையை கட்டணுன்னே மயக்கம் வந்துடும்.
இதில் எனக்கு இதில் எனக்கு எத்தனை வேலை தெரியுங்களா? காலையிலேருந்து சோறாக்கி பிள்ளைய கிளப்பி விட்டு.
காலையில் எழுந்திரிச்சோடனே சமைக்கணும், பாப்பாவுக்கு கிளப்பணும். இது கண்டென்ட்டுக்காக நாங்கள் பண்ணணும்னா எனக்கு வேண்டானே நான் முடிவு பண்ணியிருப்பேன். ஓகேங்களா?
ஏங்க இதை விட நல்ல கண்டென்ட்லாம் இருக்குங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டென்ட் இது, இதில் என்னங்க கண்டென்ட்டு? குழந்தை மாசமாகறாங்க, குழந்தை பிறக்கிறாங்க, அதை எப்படி நீ வந்து கண்டென்ட் ஆம்பளையா இருக்கிறனால நீங்கள் அந்த வார்த்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
கஷ்டம்தாங்க. ஏன் கண்டென்ட்டாக யோசிக்கிறீங்க?
அந்த கஷ்ட நஷ்டம் உங்களுக்கு தெரியாது விஜய், ஓகேவா? ஒரு ப்ரெக்னென்ட் ஆகி அந்த குழந்தை வந்து வெளியே வர வரைக்கும் என்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கு, இன்னும் உங்களுக்கு கல்யாணமும் ஆகலன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அப்படி வந்து யாரையுமே சொல்லாதீங்க, கண்டென்ட்டுக்காக வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. மாசமாகி கண்டென்ட் பண்றதெல்லாம் வேற,
அப்போ குழந்தை பிறந்த கண்டென்ட் பிடிச்ச குழந்தைய என்ன தூக்கியே போட்டுருவோம்.
தூக்கியா வீச முடியும்.
ஏங்க அதுக்கு கண்டென்ட் அதாவது இதுலேருந்து ஒரு வருமானம், இது நிரந்தரம் இல்லாத வருமானம். எப்போ வேணாலும் இது முடக்கமாகலாம், வராமல் கூட போகலாம். ஆனால் அதுக்கப்புறமா அந்த குழந்தைய நாங்கள் தானேங்க பார்த்தாரோம்.
இது ஒரு நாங்க தானேங்க பார்க்கணும்.
அப்புறம் எப்படிங்க கண்டென்ட்டுக்காக கண்டென்ட்டுக்காக பார்த்த மாதிரி இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது? யூடியூப் காரன் கொடுத்துட வேண்டியது பேச பேத்து அப்படித்தான் ஆகலை. என்னங்க நீங்கள் வேற.
வனி வனிதாவா? Vanitha sister, Vanitha sister அசிங்கமா இல்லையாடி உனக்கு இது ஒரு பொழப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Vanitha sister என்னன்னு தெரியல. என்னங்க
ஏ இல்லை என் சிஸ்டர் நீங்கள் எதுக்காக இதை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் சிஸ்டர், நாங்கள் வந்து புருஷ முன்னாட்டியாக தான் வீடியோ போடுறோம். கண்டென்ட்டாக இருந்தாலும் இவங்க என்கிட்ட பேசுவாங்க, நான் இவங்க கிட்ட பேசுவேன். ஓகேங்களா? நான் அடுத்தவன் புருஷங்கிட்ட போய் நின்று இது பண்ணல. அதே மாதிரி அசிங்கமாக நாங்கள் எந்த ஒரு ட்ரெஸ்ஸோ அசிங்கமாக மேக்ஸிமம் ரொம்ப வல்கராக இருக்கிற சாங்ஸ் கூட நாங்கள் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? நீங்கள் எதுக்கு இந்த கமெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அது எங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான். அந்த அது அந்த வீடியோவில் ஒன்றுமே இல்லை.
ஏ இப் அதாவது கமெண்ட் பண்ணணும்னு பண்ணுறது தான்.
அத்தனைக்கு நான் மேக்கப் கூட போடலை. கமெண்ட் பண்ணணும் அப்படிங்க.
கமெண்ட் பண்ணணும் ஒன்று பண்ணுறா பண்ணுறாங்க
அதாவது இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கமெண்ட்டை கூட விடுங்க. ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட் மேலே போட்டிருப்பாங்க. அது என்ன கமெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், அந்த கமெண்ட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா? பொதுவாக நான் சொல்கிறேன், கமெண்ட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணுற அத்தனை அறிவாளிகளுக்கும் ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கமெண்ட்டை கூட உங்களுக்கு சுயமாக எழுத தெரியாதுன்னு தான் நான் கேட்குறேன். அவங்களே திட்டி தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கும் திட்டணும்னு தோணுதுதான். ஏன் அந்த கமெண்ட்டை நீங்கள் வேற விதமாக எழுத வேண்டியதான்? ஆமா ப்ரோ நீங்க சொல்றது கரெக்டு தான் ப்ரோ, ஆமா சிஸ்டர் நீங்க சொல்றது கரெக்டு தான் சிஸ்டர், அது உங்களுக்கும் தோணுது சரி.
அவங்க
இன்னொருத்தவங்களோட ஒப்பீனியன்ல போய் ஆமா ஆமா அப்படித்தான் அப்படி எழுதுறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
அது சுய அறிவு இல்லைன்னா அப்படித்தான் இருப்பாங்க. அது வந்து சின்சான் சிங் அப்படி சிங் சாங் போவாங்க அந்த மாதிரி சிங் சாங் போடுறது.
ஜிங்சாக் போடுறது. ஓகேங்களா?
வேற என்ன, இதுக்கெல்லாம் வீடியோவே போடக்கூடாது என்னை கேட்டேன்.
இதுக்கெல்லாம் ஆமா, இது நிறைய வந்து மோஸ்ட்லி வந்து கண்டென்ட்டுக்காக பண் கண்டென்ட்டுக்காக பண்றீங்க.
ஆனால் இப்போ உண்மையே சொன்னால் இந்த க வீடியோ இப்போ எங்களுக்கு வீடியோ இல்லாதனால நீங்கள் கொடுத்து கேட்ட கேள்விதான் எங்களுக்கு கண்டென்ட்டாக போச்சு.
நீங்க கேக்குறதே எங்களுக்கு கண்டென்ட்டா போச்சு. உண்மையா தான் சொல்றோம், எங்களுக்கு அதே கண்டென்ட்டா தான் இருக்கு.
அதுக்கு பதில் சொல்கிறதுக்கே எங்களுக்கு கண்டென்ட் வீடியோவாக போச்சு. மற்றபடி இந்த வீடியோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு விருப்பமே இல்லை. கே காட்டணும் நான் கேட்டது பேசித்தான் பேசிட்டு போகிறாங்க, பேசத்தான் செய்வாங்க, எப்படி இருந்தாலும் பேசத்தான் போகிறாங்க அப்படின்னு.
இவருக்கு விருப்பமே இல்லை, இது என்னத்த நீ வீடியோ போட போற? இப்ப எல்லா இப்ப வந்து சிலர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க. நானும் இவர்கிட்ட சொன்னேன், பேசாம நம்மளும் கமெண்ட் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ப்ரைவேட், அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ண முடியும், பட் ஆனால் நாங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், வேறு யாருமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி கமெண்ட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமாமா அப்படின்னு நான் சொன்னேன். இவர் சொன்னார் வேண்டாம் வேண்டாம் நார்மலாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் பேட் கமெண்ட் போடுறீங்க இல்லைங்களா, உங்க எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், ஒரு வேலை அப்படிங்கிறது வீடியோ வீடியோவும் எங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும்.
இல்லை தொடர்ந்து போடுங்க, அப்போனா தான் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு. நீ எப்படி வீடியோ போட மாட்டே, இப்படியே பேசியே போட்டுக்கிறேன்.
ஆ இப்படியே பேசி நாங்கள் வீடியோ போடுறோம். ஆமாங்க சொன்ன மாதிரி இது கீழே நிறைய கமெண்ட் போடுங்க, ஓகேவா? ஆ
அடுத்த ஒரு வீடியோ.
உங்களுக்கு என்ன, நிறைய பேர் என்னங்க உங்களுக்கு என்ன, நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு காசு வந்துடும், உங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த உங்களுக்கு என்ன உங்களுக்கு வீடியோ போட்டால் காசு வந்துடும். ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கிறதுலேருந்து தம்ப்லைன் செட் பண்ணுறதுலேருந்து ஒரு ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி அதை எடிட் பண்ணி நாங்கள் போஸ்ட் பண்ணுறதுலேருந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆகும், ஓகேங்களா?
அதாவது கஷ்டம் இருக்கு இல்லைங்க.
கஷ்டம் இருக்குது.
நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் அப்படியெல்லாம் வருமானம் வராதுங்க.
யூடியூப்ல அப்படியெல்லாம் சம்பளம் வந்து தரமாட்டாங்க.
நல்லா யோசிச்சுப்பேன். ஒன் மில்லியன்ஸ் மேலே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதே. இப்போ இப்போ ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒன் மில்லியன் போனால் தான் அதுக்கு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ ஏறும்.
நாங்களே திக்கி திணறி இப்பதான் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கோம்.
மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எடுத்து வீடியோ போட்டோன்னுலாம் காசு வந்துடாது. அதெல்லாம் ரொம்ப சிரமம். நான் நீங்கள் நினச்ச மாதிரி தான் நானும் நினச்சிட்டு தான் இருந்தேன். உண்மைதான், நீங்கள் நினச்ச மாதிரி தான் நானும் நினச்ச. ஒரு வீடியோ போட்டால் சம்பளம் ம் இன்ஸ்டாவுன்னா சுத்தம். இந்த ப ப்ரொமோஷன் ஏதாவது பண்ணாத, அது இப்போ ப்ரொமோஷன் கூட அவங்கவுங்களே ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன்.
அவங்க அவங்களே பண்ணிக்கிறாங்க, நம்ம கிட்ட தரது இல்லை. எல்லாருமே இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாயிட்டாங்க, அவங்கவுங்களே பண்ணிக்கிறாங்க.
சரி, நம்ம நம்ம வந்து எதையும் நான் அதையெல்லாம் நம்பிடல. நமக்கு தொழில் இருக்குது, நம்ம தொழில் பண்ணுற ஓகே. இது வந்து எங்களோட டைம் பாஸ். எங்களை அறியாமல் நாங்கள் ஆரம்பித்தது.
டைம் பாஸ்.
எங்களால் நல்லா கொண்டு போக முடியுது. எங்களையும் நம்பி ஒரு ரெண்டு லட்சம் பேர், இன்ஸ்டாவில் மூன்றரை லட்சம் பேர் பக்கம் எங்களையும் பிடிச்சி ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்கள நம்ம விட்டுறக்கூடாது. அவங்களோட கையை பிடிச்சி நம்ம பயணம் வந்து நம்ம சொந்தமே இல்லாத நமக்கு இத்தனை உறவுகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் போயிட்டுருக்கோம். மற்றபடி நீங்கள் போகிற பேட் கமெண்ட்டுக்கெலாம் எங்களுக்கு பேசணும் பதிலே இல்லை, அவசியமே இல்லை.
எனக்கு வருத்தமெல்லாம் இல்ல, எனக்கு வருத்தமெல்லாம் இல்ல, பேட் கமெண்ட் வந்துட்டே இருக்கு அப்படிங்கறக்காக நான் போடுறேன்.
உண் இப்போ உண்மையை சொல்லப்போனால் இப்போ அது மூலம் வீடியோ இல்லாதனால நீங்கள் சொன்ன கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண.
வீடியோ இல்ல போட்டோம், ஓகேங்களா?
மற்றபடி பெருசாக நாங்கள் எதுக்காக ரியாக்ட் பண்ணவெல்லாம் இல்லை.
இது ஒரு வீ இருங்க, இது ஒரு வீடியோவான்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்களா? அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன்.
ம்.
என்னன்னு தெரியுங்களா? எங்களுக்கு போடுறதுக்கு எனக்கு வீடியோ இல்லை, என்ன வீடியோ போடுறேன்னு சத்தியமா சொல்றேன், என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. ஃப்ராங்க் வீடியோ ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம், எதுவுமே மண்டைக்கு எட்டலை, இவர் மண்டைக்கு எட்டலை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு வந்து இது ரிப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டோம், ஓகேங்களா? சரி ஓகேங்க, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு இதுவுமே வந்து சுலபம் கிடையாது.
நீங்கள் சொல் நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க.
எங்களுக்கு எந்த நாங்கள் அதை பார்த்துட்டு ஐயோ இவங்க இப்படியெல்லாம் போட்டிருக்காங்க, இனிமேல் நம்ம வீடியோவே போடக்கூடாதுன்னுலாம் சத்தியமாக நாங்கள் நினைக்க மாட்டோம்.
ஆஹா, இல்லை அப்படிலாம் நினச்ச ஒரு காலம் இருந்துச்சு. பட் இப்போ இல்லை, அப்படி இல்லை.
ஆ அப்போ அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி.
மா ஸ்டார்ட் பண்ண புதுசுல பயமாக தான் இருந்துச்சு, இப்படிலாம் பண்ண.
இப்பெல்லாம் நம்ம நேர்லயே அப்படித்தான் பேசுறாங்க, போன்ல பேசுனா என்ன தெரிஞ்சவங்களே அப்படித்தான் பேசுறாங்க, தெரியாதவ யாருன்னே தெரியாதவங்க பேசுறத நம்ம எதுக்கு கவலைப்படணும்?
மொத்தத்தில் நம்ம கரெக்டாக தானே இருக்கிறோம். பேசுகிறவங்க பேசத்தான் செய்யும். உலகம் வந்து அப்படி உலகத்தில் யார் யார் வந்து நல்லவங்கன்னு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துமை. எல்லாரும் எதா என்ன தப்பு பண்ணாலும் அடுத்தவங்களோட குறையை மட்டும்தான் பார்ப்போமே தவிர நம்மளோட குறையை யாருமே பார்க்க மாட்டோம். அது நானாக இருந்தாலும் சரி, சரி நமக்கு முன்னாடி போகிறவங்க குறையை தான் பார்ப்போம், நம்மகிட்ட இருக்க குறைய கவனிக்கும். அந்த மாதிரி தான் உங்கள் கண்ணுக்கு நாங்கள் பண்ணுறது குறையா தெரியல, நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க.
That's all.
உங்களை சொல்லியும் தப்பு இல்லை.
பரவாயில்ல.
சரி ஓகே, அப்படித்தான் போடுவீங்க.
சோசியல் மீடியாவில் வந்து அப்படி தான் போடுவோம் பையங்க. போடுங்க போடுங்க,
ஆமாம், அதையும் சொல்லுவாங்க கமெண்ட் பாக்ஸில். இப்போ சொல்லுவாங்க பாருங்க, நீங்கள் போட்டீங்கன்னா நாங்கள், நீங்கள் வந்து இப்படி போட்டீங்கன்னா நாங்கள் அப்படி பேசத்தான் செய்வோம். நீங்கள் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கை உங்களோட கம் எங்களோட கமெண்ட் பாக்ஸு நீங்கள் தான் எழுதுறீங்க, எழுதிட்டு போங்க. நாங்கள் வேணா வச்சுக்குவோம், இல்லாட்டினா டெலிட் பண்ணிடுவோம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு.
டெலிட் பண்ணிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். ம்.
சரி ஓகே, இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கலாம் ஓகேங்களா. இதில் ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வருதான்னு மட்டும் நான் பார்க்குறேன். வந்ததுன்னா நெக்ஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல போட்டு விட்ருவேன் ஓகேவா. பாய் டாட்டா, நான் நல்லா இருக்கேன். பாய் டாட்டா, நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க் வீடியோ நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் ஃப்ராங்க் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போடுங்க அப்படிங்கிறீங்க. என்னால் இப்போ முடியல. ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் நான் கேட்குறேன், கமெண்ட் பாக்ஸில் என்ன ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பின் பண்ணுங்க. அதாவது நீங்கள் போடுங்க. ஒன்று ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன்னா பார்த்துட்டு டெலீட் பண்ணிடுவேன் ஓகேவா. மாமா ஃபஸ்ட்டு பார்த்தாருன்னா பார்த்துட்டு டெலீட் பண்ணிடுவார் ஓகேங்களா. கமெண்ட் பாக்ஸில் என்ன ஃப்ராங்க் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு மைண்டுக்கு எதுவும் எட்டலை, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம்.
இப்போ உண்மை இவ இருக்க கண்டிஷனுக்கு கோவம் தாங்க வருது. எதுக்கு சொன்னாலும் ம்ஹும் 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 என்ன நினைக்கிறீங்க? கண்டென்ட்டுக்காக எடுத்தேன். ஏன்டா கண்டென்ட்டுக்காக கன்சீவ் ஆனதுக்கப்புறம் இது பேசாமல் சேனலை விட்டுட்டு பேசாமல் நான் வேலைக்கு ஒழுங்காக போயிட்டு இருந்தேன்னா என் பொழப்பே நல்லா போகும்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் செட் வந்தது. இதையும் பார்த்துட்டு அதையும் பண்ணிட்டு படா படுத்துது என்னை போட்டு.
இவர் இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோனை கையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க அங்கே போய் உட்காந்து எனக்கு தம்ப்நெயில் செட் பண்ணி அனுப்பணும். இப்போ நான் இது எடுத்துகிட்டு இருக்கும் போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால். இப்போ மாமா குளிச்சுட்டு திருப்பி வேலைக்கு கிளம்பணும். இவர் அங்கே போய் உட்காந்து தம்ப்நெயில் செட் பண்ணி எனக்கு அனுப்புனதுக்கப்புறம் இதை கரெக்டாக எடிட் பண்ணி நான் வந்து அந் அது வீட்டுக்குள்ளே இருந்தால் ஏறாது, வெளியே போகணும். வெளியே போனால் தான் வந்து விலாக் அப்லோட் ஆகும்.
ஓகேங்க, இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது வீடியோ பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹைப் பட்டன் இருக்குது, ஹைப் கொடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
பாயிண்ட்
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். என்ன vlog போடலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி அந்த vlog நாங்கள் போடுறோம். முன்னாடியெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தீங்க, நீங்கள் கேட்குற எல்லா வீடியோ நம்ம போட்டுட்டு தான் இருந்தோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
பாய்.